நீதிமொழி புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3-4 வசனம் சொல்கிறது.
பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும்.
ஆஹா, அல்ல இனிமையான பேச்சா இருக்கும். பரஸ்திரி என்றால் அந்நிய ஸ்திரீ, தன்னுடைய மனைவி அல்லாதவள். அப்போ என்ன வேசி என்ன பொருள்? ஆ
பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும்.
ஆ அல்ல ஒழுகும்.
அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும்.
ஆமாம், எண்ணெயில் மிருதுவாக இருக்கும்.
அவள் செய்யின் முடிவோ எட்டியை போல கசப்பும்.
அது முடிவு எட்டிய போல கசகம் தொலைச்சு அங்கே போவான் அவன். அதோட நாசமாக போவான். அவ்வளவுதான். பேச்செல்லாம் மதுரமாக இருக்கும், இனிமையாக இருக்கும், மிருதுவாக இருக்கும். வெண்ணையை போல மிருதுவாக இருக்கும், இனிமையாக இருக்கும். முடிவு கசக்கும், நாசமாக போவார்கள். நாசமாக போறதான் முடிவு. இது புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது.
இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு உன்னை விலக்கி காப்பதற்காக.
இகழ்ச்சியா பேசுவாள், புகழ்ச்சியா பேசுவாள், உயர்த்தி பேசுவாள். ஒன்ன போல யாரும் இல்லைன்னு உயர்த்துவாள். இவன்கிட்ட இவன் கிறுக்க, இவன் சாக போறவனாக, இவன் சாக போறதாகும். இச்சை வார்த்தையில பேசுவாள், புகழ்ச்சியான வார்த்தையில பேசுவாள், உன்னை போல யாரும் இல்லைன்னு பேசுவாள். தப்ப மாட்டான். என்ன?
இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு
அந்நிய பெண்ணாய பரஸ்திரி என்றால் தன்னுடைய மனைவி அல்லாதவள், அந்நிய ஸ்திரீ.
உன்னை விலக்கி காப்பதற்காக.
நீ விலையை காக்கணும், இல்லை தப்ப மாட்டேன்னு. விலைக்கு நீ இவனை காத்தா தப்புவ. எல்லாம் பேசுவாள், எல்லாம் பேசுவாள். இவன் கேட்டுக்கொண்டே இருப்பான், சாவான். அதோட அவன் செத்து போவான். இவனே நரகம் தான் மிச்சம். அவளாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து நரகத்துக்கு போய்கொண்டே இருக்கலாம். தன்னை மனைவி அல்லாத அந்நிய ஸ்திரீ பேச்சுவார்த்தையில வைக்கவன் நாசமா போவான். 10-12 வசனங்கள்.
அப்பொழுது இதோ வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திரமனமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள்.
தந்திர மனம் தான் இருக்கு. தந்திரமான மனம் அப்படி இருக்கு. என்ன தந்திர மனம்? ஏமாற்றுகிறதான மனம். தந்திர மனம் ஏமாற்றுகிறதான மனம், கெடுக்கிறதான மனம், தொலைக்கிறதான மனம். தொலைஞ்சு போவான். இவன் சாக போறவன் தானே, இவன் கெட்டு தொலைந்து போக போறவன் தானே. தந்திர மனம், மனம் இருதயம் எல்லாம். மனம் என்றால் இருதயம். தந்திரம் நிறைந்த இருதயம், தந்திரம் நிறைந்த மனம், திருக்கு நிறைந்த இருதயம், திருக்கு நிறைந்த மனம், பஞ்சம் நிறைந்த இருதயம், பஞ்சம் நிறைந்த மனம் இருக்குது. பேச்செல்லாம் எண்ணெயை போல மிருதுவாக, எண்ணெயை போல மிருதுவாக, தேனை போல ரொம்ப இனிப்பாக. முடிவோ இவன் நாசாடி நிறையத்து போற கேட்டுதான் இருக்கும். 21வது வசனம் சொல்கிறது.
தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி
இனி மிகுதியான இனிய சொற்களால் வசப்படுத்துவாள்,
தன் உதடுகள் மதுரவாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள்.
இணங்க பண்ணினாள். எல்லாம் அதோட இவன் செத்து முடிஞ்சங்க போவான். எல்லாம் முடியும். இவன் தப்ப போறது இல்லை, சாவ போறது தானே. அதோட இவன் தீர்ந்ததோட போவான். தீந்து வாய் வாய் வாய்னாலே கெடுது. வாயை பார்க்க போறது பொம்பளையில வாயை பார்க்க போற பய தப்பா? நான் பொம்பளையில வாயை பார்க்க போற பயவா, பேச்சை பார்த்து மயங்குற பயவா?
அவளை வாயை பார்த்து, அவளை பேச்சை பார்த்து, அவளை கண்ணை பார்த்து, அவளை சிமிட்டை பார்த்து, அவளை மாயத்தை பார்த்து, அவளோட தந்திரத்தை பார்த்து ஏமாந்து போற துரோகிகள் அவளும் கெட்டு இவர்களும் கெடுகிறார்கள். அப்படி அநேகர் உண்டு. பார்த்தால் வெளி வேஷத்தில் எல்லாம் ஒன்று அறிய முடியாது. டீசெண்டாக நடக்குகள் எல்லாம் வெளியே போய் பார்க்கும்போது அப்படி ஒன்று இல்லாத மாதிரி நடக்கைகள் நடந்து கொள்வார்கள். ஆண்கள் கபட பக்தர்கள் காரியங்கள் எல்லாம் நேர் மாறாக இருக்கும், தொலைந்து போகிறார்கள். இதனால வாயினால், பேச்சினால், பேச்சில் மயங்கி எல்லாம் மயங்கி அதோட நாசமா போறாங்க. என்ன என்னுடைய மனைவி இல்லாத அந்நிய பெண்ணுக்கு அடிமைப்பட்டு நாசமா போற எத்தனையோ நாசம் பிடித்த பயம் உண்டு. நாசமா போறவன குடும்பம் எல்லாம் நாசம், இந்த பிள்ளைகள் நிலைமை எல்லாம் நாசம், மனைவி நிலைமை எல்லாம் மோசமான நிலைமை, எல்லாம் தொலைந்து தொலைந்து போகிறது. ஜனங்கள் என்ன கெட்டு போகிறார்கள். ஆண்டவர் பிரியமா ஜீவிக்க மனமில்லை. ஆண்டவர் பிரியமா ஜீவிக்க மனம் வருகிறதில்லை. ஆண்டவர் பிரியமா ஜீவிக்கும்படியான ஒரு விண்ணப்பமோ வேண்டுதலோ இல்லை. தங்கள் மனம் போல் நடக்கிறார்கள், மனம் போல் நடக்கிறார்கள், மனசு மாசம் விரும்புகிறபடி நடக்கிறார்கள். முடிவோ மிகவும் கசப்பானதாக இருக்கும். முடிவு எட்டியே போல கசக்கும். கசப்பா சாண கசப்பா, சாண கசப்பா வரப்போகிறது. முடிவாக கசப்பு எப்படிப்பட்ட கசப்பு? நரகத்துக்குள்ளே போகும்போது எப்படி இருக்கும்? அக்கினி கடல்களுக்குள்ளே போகும்போது எப்படி இருக்கும்? அது இனிப்பாகவா இருக்கும்? அது மதுரமாகவா இருக்கும்? மதுர வாக்காகவா இருக்கும்? அது மதுர நிறைந்ததாக இருக்கும்? அது மகா வேதனைக்குரியதாக இருக்கும். அது மகா வேதனைக்குரியதாக இருக்கும். மகா சஞ்சலத்துக்குரியதாக இருக்கும். மகா ஆபத்துக்குரியதாக இருக்கும். மகா அழிவுக்குரியதாக இருக்கும். ஆகவே ஜாக்கிரதையா நடந்தால் நலவாக இருக்கும். மிகுந்த ஜாக்கிரதையோடு உன்னை காத்து நடந்தால் நலமாக இருக்கும். உன்னுடைய நாவை காத்து நடந்தால் நலமாக இருக்கும். உன்னுடைய இருதயத்தை காத்து நடந்தால் நலமாக இருக்கும். உன்னுடைய கண்களை காத்து நடந்தால் நலமாக இருக்கும். உன்னை காத்து நடந்தால் நலமாக இருக்கும். மனுஷர் பேசுகிறதான வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு சொன்னார். இங்கேயும் இங்கேயும் போய் வேசிகளை இட்டும் போய் எல்லாம் அங்கே அப்படியும் போய் இப்படியும் போய் எல்லாம் பேசுகிறார்கள். சில வீட்டுகளெல்லாம் சண்டை எப்ப எப்படி ராத்திரி ஒரு காணாது வீட்டில் புருஷனை ராத்திரி 12 மணி, ராத்திரி 2 மணி, இது என்னடா ராத்திரி 12 மணி, ராத்திரி 2 மணி, என்ன சண்டை நடக்கும்?
முதல்ல தெரியா பரவாயில்லாம் தெரியும், முதல்ல தெரியாட்டாலும் பரவாயில்லாம் தெரியும். இவன் எங்க போனான், இவ்வளவு நேரம் எங்க போனான்? இவன் பக்தனா, இவன் ரட்சிக்கப்பட்டானா? இவன் பக்தனா, இவன் ரட்சிக்கப்பட்டானா? எங்கடா போனான்? பிள்ளைகளை பற்றி ஒரு கவலை இல்லை, மனைவியை பற்றி கவலை இல்லை, குடும்பத்தை பற்றி கவலை இல்லை, குடும்பத்தில் உள்ள காரியங்களை பற்றி எந்த கவலையும் இல்லை, பிள்ளைகளை படிப்பை பற்றி ஒன்றும் இல்லை, நடக்க வேண்டிய காரியங்களை பற்றி ஒன்று. ராத்திரி எங்கடா போனான்? பின்ன சண்டை சச்சரவு. வாயில்லாத்தவளும் தொடங்குவான், வாயில்லாத்தவளும் ரொம்ப மரியாதை இருக்கிறவளும் பின்ன தொடங்குவான். அது தீரும், அவளும் தீர்ந்து அவனும் தீரும். இது என்ன, இது என்ன, இதெல்லாம் இது என்ன இந்த போக்கு? எல்லாம் நாசமாக போகிறதுக்குள்ள போக்குகள். இதெல்லாம் நாசத்துக்கு நேரான போக்குகளை தவிர நலமானது அல்ல. எப்படி என்ன செய்ய வேண்டிய வேலைகளை செய்வான், முடிப்பான், வீட்டுக்கு வருவான். பிள்ளைகளை காரியங்களையும் தன்னை காரியத்தை பார்ப்பான், குடும்ப காரியங்களை பார்த்துக் கொள்வான், ஜெபம் பண்ணுவான், பிள்ளைகளையும் ஜெபம் பண்ண வைப்பான், பிள்ளைகளையும் ஆராதிக்க வைப்பான். எல்லாரும் இருந்து ஜெபம் பண்ணி ஆராய்த்து ஆண்டவர் பிரியமாக ஜீவிக்க நடக்க எல்லாம் நடக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த அங்கே தேவ ஆராதனை கிடையாது, ஒரு பாட்டு கிடையாது, ஜெபம் கிடையாது. அவ சொன்னா கேட்கவும் செய்யாதுவா. இவன் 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 ஒளிஞ்சு போகிறது ராத்திரி எப்போ வாரது? இப்படி குடும்பத்தை பற்றி ஒன்றும் இல்லை, பிள்ளைய பற்றி ஒன்றும் இல்லை, தள்ளையை பற்றி ஒன்றும் இல்லை, எப்படி போனாலும் அவனுக்கு ஒன்றும் இல்லை. அங்கங்கே போய் இருக்கணும், இங்கேயா போயிருந்து பேசணும், அங்கங்கே போயிருந்து எல்லாம் இப்படி பேசினா ரொம்ப பேசலாம். சமயம் போனவனுக்கு அவனை நரகத்துக்கு போய் இந்த குடும்பங்களும் நரகத்துக்கு போகிறது. பிள்ளைகளும் நல்லாகிறது இல்லை, மனைவியும் நல்லாகிறது இல்லை, குடும்பத்துக்கு எல்லாம் அது கேடு. பிள்ளைகளுக்கு படிப்புக்கும் கேடு, பிள்ளைகளுக்கு அடுத்த முன்னேற்றத்துக்கும் கேடு, மனைவிக்கும் கேடு, எல்லாம் கேடு. எல்லா கேடுகளையும் இவன் வர வைக்கிறான், வர வைக்கிறான். வர வேண்டிய வந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும் போது குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். இது ஒரு பொறுப்பும் கிடையாது. பிள்ளையை பற்றி ஒரு பொறுப்பும் இல்லை, தள்ளையை பற்றி ஒன்றும், தன்னை பற்றி ஒன்றும் இல்லை, தன்னை பற்றி ஒன்றும் இல்லை, பிள்ளைகளை பற்றி ஒன்றும் இல்லை, மனைவியை பற்றி ஒன்று, மக்களை பற்றி ஒன்றும் இல்லை. அப்படி நடக்கிறார்கள். இவனை ரட்சிக்கப்பட்டு என்னடா ரட்சிப்பு? யோபல பட்டா ரட்சிப்பு. எங்க போற, எங்க போற, எங்க போவான் இவன்? இவன் எங்க போக போறான்? இவன் எங்க போவான்? நரகத்துக்கு போவான். கடைசியில நரகத்துக்கு போய் நிற்பான். போறது அங்கே போய் நிற்பான்.